சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் கயல்விழி அவர்கள் எழுதிய மாயப்பறவையை பிடித்தல் என்ற கதையை நமக்காக வழங்க வருகிறார் VN Subiksha அவர்கள். இக்கதை அயல்நாட்டு நீதி கதைகளிலிருந்து தமிழாக்கம் செய்த கதையாகும். கேட்டு மகிழுங்கள். கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன கதை சொல்ல போறேன் அப்படின்னாக்கா, மாய பறவையை பிடித்தல். ஒரு ஊர்ல ஒரு வயசான ஒரு தாத்தா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னாக்கா, குளத்துல போய் உட்காந்து அங்க மீன்கள்லாம் பிடிச்சிட்டு அதை போய் சந்தையில எடுத்துட்டு போய் விற்று அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் உணவு எடுத்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. அவர் வந்து ஒரு நாள் குளத்துக்கு போய் உட்கார்றாரு. ஒரு மரத்தடியில தான் அவர் வந்து வழக்கமா அந்த இடத்துல தான் உட்காருவாரு. உட்காந்து மீன் வந்து பிடிச்சிட்டு இருக்காரு. மீன் அவருக்கு எப்பவுமே வந்து ரொம்ப கம்மியா கிடைக்கும். அவர் காலையில முழுக்க அவர் வந்து மீன் பிடிச்சிட்டு சாயங்காலமா தான் விற்பாரு. அப்ப அவருக்கு 1 2 இதுக்கு மேல மீன்கள் கிடைச்சதே கிடையாது. அவர் அந்த மாதிரி தூண்டில் போட்டு பிடிச்சிக்கிட்டே இருக்காரு. அந்த 2 மீனை அவர் சந்தைக்கு எடுத்துட்டு போய் விற்கிறாரு. விற்று அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு அவருக்கும் அவர் மனைவிக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வராரு. அந்த சாப்பாடு உங்க ரெண்டு பேருக்கு பத்தவே பத்தாது. அவங்க ராத்திரியெல்லாம் பசியோடையே தூங்குவாங்க. ஒரு நாள் இவர் மீன் பிடிச்சிட்டு இருக்கும் போது அந்த மாயப்பறவை அந்த கஹாவை பத்தி இவர் வந்து கேள்விப்பட்டிருக்காரு. அந்த பறவை வயசானவங்களுக்கெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யும் அப்படின்னு எல்லாரும் பேசி அவர் கேள்விப்பட்டிருக்காரு. ஆனா நேர்ல அவர் பார்த்ததே இல்லை. அந்த பறவை தன்னுடைய ரெக்கைய படபட படபடன்னு அடிச்சுக்கிட்டு பறந்து வந்து ஒரு மரத்துக்கு அடியில உட்காந்துருக்காரு இல்லையா, அந்த மரத்தோட ஒரு கிளையில வந்து அது உட்காருது. உட்காந்து எதுவுமே பேசாம உட்காந்துருக்கு. அவர் மீன்களை பிடிச்சிட்டு இருக்காரு. அப்ப ஏதோ தூண்டில் ஆடுது. அப்ப ஏதோ மீன் மாட்டிடுச்சு போல அப்படின்னு அதை வந்து தூண்டில அழகா தூக்கி அதுல இருக்க மீன் எடுத்து அவருடைய கூடையில போடுறாரு. அப்ப அந்த மேல உட்கார்ந்து இருந்தது இல்லையா அந்த பறவை, அந்த பறவை இவரை பார்த்து கேக்குது, தாத்தா தாத்தா, இந்த மீனை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டது. அதுக்கு அந்த தாத்தா சொல்றாரு, இந்த மீனை நான் சந்தைக்கு எடுத்துட்டு போய் வித்து அதுல வர பணத்தை வச்சு எனக்கும் என்னுடைய வயதான மனைவிக்கும் உணவு எடுத்துட்டு வந்து சாப்பிடுவோம் நாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த மாயப்பறவை சொன்னிச்சான், தாத்தா தாத்தா, என் வீட்டுக்கு உங்களுக்கு கஷ்டமே இருக்காது, இன்னையோட நீங்க கஷ்டப்படுறதெல்லாம் முடிஞ்சிரும். என் வீட்டுக்கு நடுராத்திரியில நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பை நிறைய மீன் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல வச்சிருவேன். அதை நீங்க எடுத்து சந்தையில வித்துட்டு அதுல இருக்க பணத்தை வச்சு நீங்களும் உங்க மனைவியும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு அந்த பறவை சொல்லுது. இப்ப இன்னையோட நம்மளுக்கு இந்த கஷ்டப்படுற வேலையெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் மனசுல நினைச்சிட்டு இருக்காரு. அந்த மீன்லாம் அவர் வித்துட்டு வந்துடுறாரு. அப்ப இந்த பறவை நம்மளை ஏமாத்திருமே, ஏமாத்துமா அப்படின்னு அந்த ஒரு சந்தேகத்துல இவர் இங்க சாப்பிட்டுட்டு ஒரு மனைவியும் கதவுக்கு உள்ள இருந்து அந்த பறவை வருதா அப்படின்னு பாக்குறாங்க. அதாவது கேட் இங்க இருக்கு, வெளியில வந்து அந்த பறவை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல நடுராத்திரியில அந்த பறவை வந்து நிறைய பெரிய பையதை அது ஃபுல்லா நிறைய மீனோட அந்த வாசல்ல போட்டுட்டு திரும்பி கூட பார்க்காம அந்த பறவை பறந்து போயிடுச்சு. இந்த தாத்தா வந்து, ஓ, இந்த பறவை இந்த பறவை நம்மளை ஏமாத்தவே இல்லையே அப்படின்னு இந்த பையை எடுத்துட்டு வந்து உள்ள வச்சு கூடையிலலாம் கொட்டி அவர் அன்னைக்கு வந்து போய் சந்தையில வித்து அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவங்க நல்ல திருப்தியான சாப்பாடு சாப்பிட்றாங்க அவங்களும் அவங்களுடைய மனைவியும். இதே மாதிரி ரொம்ப காலமா அந்த பறவை செஞ்சுட்டே இருக்கு. இவர் என் தாத்தாவுக்கு வறுமை எல்லாம் முடிஞ்சு ரொம்ப ஏழையா இருந்தாரு. அதெல்லாம் முடிஞ்சு ஒரு பெரிய வீடு கட்டுறாரு. ஒரு பூந்தோட்டத்துக்கு அழகா பெரிய பெரிய பூ, அழகழகா ஒரு பூவெல்லாம் இருக்கு. அந்த தோட்டத்துக்கு மத்தியில ஒரு வீடு இருக்க மாதிரி ஒரு வீடே அவர் கட்டிட்டார். அங்கதான் இப்ப அவர் இருக்கார். ஆனா இந்த பறவை அந்த மீனை போட்டுக்கிட்டே தான் இருக்கு. அந்த மீனை அவர் வித்துக்கிட்டே இருக்கார். ஒரு நாள் அதை சந்தையில எடுத்துட்டு போய் விற்கும் போது ஒரு அந்த அரசவையில இருந்து ஒரு இது சவுண்டு கொடுக்குறாங்க. என்னன்னாக்கா, இந்த மாதிரி ராஜாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அந்த மந்திர பறவை யாரு கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய அந்த அரசவையில இருக்க பாதி சொத்தை ராஜா வந்து கொடுத்துருவாராம் அப்படின்னு சொன்னோடனே இந்த பெரியவருக்கு ஒரே ஆச்சரியம். இவருக்கு வந்து இந்த பறவை நம்மளுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கு, இதை எப்படி கொடுக்கறது அப்படின்லாம் அவருக்கு நினைச்சாரு. ஆனா அரசவையில இருந்து பாதி சொத்தையும் நம்மளுக்கு கிடைக்குது, அப்புறம் என்ன நம்மளுக்கு அப்படின்னு இந்த வெளியில சொன்னாங்கல்ல அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி இந்த பறவை எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் ராஜாட்ட சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த பெரியவரை ராஜா கிட்ட அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போய் ராஜாவை பார்த்து தலை வணங்கி நிக்கிறாரு. அப்ப உனக்கு அந்த மாயப்பறவை எங்க இருக்குன்னு தெரியுமா? எனக்கு ரொம்ப உடல்நலம் சரியில்லை, அந்த பறவையோட இறைச்சியை சாப்பிட்டாதான் எனக்கு குணமடையும் அப்படின்னு மருத்துவரெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு அந்த ராஜா. உடனே எனக்கு தெரியும், அந்த பறவை எங்க வீட்டுக்கு தினமும் வந்து மீன்களோடைய பைய போட்டுட்டே இருக்கும், அப்ப நான் வேணா உங்களுக்கு பிடிச்சு தரேன் அப்படின்னு அந்த ராஜா சொல்றாரு. சபாஷ் பெரியவரே, இந்த யோசனை உங்களுக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்றாரு. வேணும்னா அந்த பறவையை நீ பிடிச்சிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப சக்தி வாய்ந்தது அரசே, அதை என்னால ஒருவனால மட்டும் பிடிக்க முடியாது, அதுக்கு 100க்கும் மேற்பட்ட ஆள்கள் எனக்கு தேவைப்படுவாங்க அப்படின்னு அவர் சொல்றார்.
அவர்கிட்ட இருந்த அந்த ராஜா கிட்ட இருந்த 500 படை வீரர்களை அந்த தாத்தாவுக்கு துணைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல ஒளிஞ்சு நிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாயப்பறவை வந்து நடுராத்திரியில வருது. அப்போ வந்து இவர் அறுசுவை உணவை சமைச்சு ஒரு டேபிள்ல வச்சிருக்காரு வெளியில. அப்ப அந்த பறவையை பார்த்து, நண்பனே, நான் எந்த அளவுக்கு பணக்காரனா வசதியா இருக்கேனாக்கா அதுக்கு முழு காரணம் நீ தான். அதனால நான் வந்து உனக்கு வந்து இந்த விருந்தை நான் உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். சரின்னு இந்த பறவை முதல்ல யோசிச்சுது, சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு அந்த பறவை வந்து உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. அப்ப அந்த பறவை கொத்த ஆரம்பிக்கும் போது இந்த பெரியவர் இருக்காருல்ல, அதோட காலை பிடிச்சிட்டார். நான் பறவையை பிடிச்சிட்டு எல்லாரும் வாங்க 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 அப்படின்னு அந்த படை வீரர்கள் எல்லாம் கூப்பிடுறாரு. அப்ப இவர் காலை பிடிச்சனால அந்த பறவை வந்து சந்தேகப்பட்டு அது வந்து வானத்துல பறக்க ஆரம்பிக்குது. அப்ப இந்த பெரியவர் கீழே இழுக்கணும் அப்படின்னா ஒரு படை வீரன் போய் அவருடைய காலை பிடிச்சி கீழே இருக்கிறார். யாராலையுமே முடியல. இந்த 500 படை வீரர்களும் ஒருத்தர் மேல ஒருத்தர் காலில் பிடிச்சிக்கிட்டே அவங்க இருக்காங்க. அந்த பறவை மேகத்தை நோக்கி பறக்குது. அப்பதான் பெரியவர் பாக்குறாரு, மேகத்துக்குள்ள தன்னை இருக்கிறத அப்பதான் அவர் உணர்றாரு. கீழே குனிஞ்சு பார்த்தா எல்லாமே இருட்டா இருக்கு. உடனே பயந்துட்டு அவர் டக்குன்னு அந்த பறவையோட கால்ல இருந்து கையை விட்டுடுறாரு. விட்டோடனே அந்த 500 படை வீரர்களும் இந்த வயசானவரும் கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க. அந்த பறவை மேகத்துல இருக்க தன்னுடைய ராஜ்யத்துக்கு போய் அங்க அது சந்தோஷமா இருக்கு. அதுக்கு மேல எந்த ஒரு மனிதர்களையும் அது பார்க்கவும் இல்லை, யாரும் அதை பார்த்ததா கேள்விப்படவும் இல்லை. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். இதோட நீதி என்னன்னாக்கா, பேராசை பெருநஷ்டம். பேராசை கொண்டால் அனைத்தையும் இழந்து விடுவோம். நன்றி, வணக்கம்.